ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இது நம்ம நான்வெஜ் ஐட்டம் செய்யக்கூடிய எல்லா ரெசிபிக்குமே சேர்க்கக்கூடியது. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் ரெண்டுமே ஈக்குவலாக இஞ்சும் பூண்டும் எடுத்துருக்கிறேன். நான் இஞ்சியை தோல் நீக்கியும் பூண்டை ஒவ்வொரு பல்லாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை மிக்சி கப்புக்கு மாற்றிக்கலாம். இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் அரைப்படும். எவ்வளோக்குள்ளே பொடிசாக நறுக்க முடியுமோ நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சி கப்பில் அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ ஒன்று பாதியமாக அரைப்பட்டிருக்கு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைப்பட்டுருச்சு. அவ்வளோதான், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, கிரேவி இல்லைன்னா நான்வெஜ் டேஸ்ட்டை செய்யக்கூடிய எல்லா ரெசிபிக்குமே சேர்த்துக்கலாம். ரொம்ப அருமையாக வரும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கண்ணாடி பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் ஸ்டோர் பண்ணுங்கள். இல்லை ஏர் டைட் பாக்ஸ் இருந்தாலும் அதில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசருக்கு கீழே ஒரு பால் ட்ரே இருக்கும் தானே, அதில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு 1 மந்த்துக்கு கெடாமல் இருக்கும்.